தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் என் தாழ்மையான வணக்கங்கள். என் பெயர் பி கனிஷ்கா. நான் ஏழாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறேன். என் பள்ளிக்கூடத்தின் பெயர் கவர்மெண்ட் ஹை பிரைமரி ஸ்கூல், சித்தாபுரா. நான் கன்னடம் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிறேன். என் தந்தையாரின் பெயர் பாலசுப்ரமணி. என் தாயாரின் பெயர் பவித்ரா. Phone number nine six double seven five six eight nine one seven. எனக்கு தமிழ் படிக்கவோ எழுதவோ தெரியாது. ஆனால் எனக்கு Thirukkural மீது ரொம்ப ஆர்வம் இருக்கு. அதனால் மதிப்பிற்குரிய Thirukkural ராஜன் தாத்தா அவர்களால் தினம் ஒரு Thirukkural படித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நூற்றி முப்பது Thirukkural முடித்திருக்கிறேன். இப்பொழுது உங்கள் முன்னால் நூறு Thirukkural சொல்ல விருப்பப்படுகிறேன். இதை கேட்டு என்னை இன்புற்று வாழ்த்தி ஊக்கப்படுத்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thirukkural அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் லாய பயனின் கொள் வாழறிவன் நற்றால் தொழாளனின். வளர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலைமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமல் இளன் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருச்சர் இருவினையும் சேரா இறைவன் பொருச்சல் புகழ் மாட்டு. பரிவாயில் ஐந்து வைத்தார் பொய்த்தர் ஒழுகு நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உண்மை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழ் அதனன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமில்லவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தல் இறைவன் அடி சேராதார். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றனர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விருநீர் விருலகத்து ஒளின்று ஒற்றும் பசி. ஏரின் உள உழவர் புயலெனும் வாழ விலங்குஞ்சிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சர்வை மற்ற அங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசுவன் தொழுவினை அல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலைக்காம் அரிது. நெடுங்கடலும் தண்ணீர் குன்றும் தடித் எழுதிதான் நல்காதாகிவிடும். சிறப்படு பூசணி செல்லாது வனம் வரக்குமே வானோர்க்கும் என்று. தானம் தவறனும் தங்க விண்ணகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகினின் யாழருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்குடின் வையத்து இறந்தாரே என்னை கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈன்றாரம் பூண்டார் பெருமை பெருங்கிற்று உலகு. ஒரு நின்னும் தோட்டியான் ஓரனும் காப்பான் வர நின்னும் வைப்பிக்கோ விட்டு. ஐந்து வித்தார் ஆற்றல் அகல் விசும்பலார்க்குமான் இந்திரனை சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊர் வாசனாற்றம் நாயகன் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெரிய நிலத்து மறுமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றடி நின்றார் வெகுளி கணமையும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற வேர்க்கும் செந்தமை செந்தன்மை பூண்டொழுகலான். அறன் வலியுறுத்தல் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஓங்கு ஆக்கம் யோன உயிர்க்கு. அறத்தின் ஓங்கு ஆக்கமும் இல்லை அருணை மரத்தின் நூங்கு இல்லை கேடு. ஒல்லும் மகன் அரவணை ஓவாதே செல்லும் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆற்றல் அனைத்தரன் அகுல நீர பிற. அழுக்காறு அவ வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அஞ்சறிவும் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றும் பஞ்சா துணை. அறத்தார் இது என வேண்டா சிவிகை படுத்தானோடு ஊர்ந்தான் இடை.
வீணாய் படாமை நன்றாற்றின் அஃதிருவன் வாதம் வலியெடுக்கும் கல். அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பல தோறும் அரணே ஒருவருக்கு உயர்பல தோறும் பழி. இல்வாழ்க்கை. இல்வாழ்வன் என்பான் இயல்புடைய முறுக்கும் நல்லாட்சி நின்று துணை. துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வன் என்பார் துணை. தெம்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. வழியின்றி பாசம் உடைத்தாயின் வாழ்க்கை வழி என்றால் என்ன என்றும் இல். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போவை பெறுவது எவன். இயல்பிலான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் உயர்வுகள் எல்லாம் தலை. ஆற்றின் ஒழுகி அரண் இழுக்க இல்வாழ்க்கை நோட்பாடி நோன்பு உடைத்து. அறநடப்பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பொய்ப்பது இல்லை நின்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானரும் தெய்வத்துள் வைக்கப்படும். வாழ்க்கை துணையில மனத்தக்க மாண்புடை ஆகிய தற்குணம் வளர்த்தக்கால் வாழ்க்கை துணை. மனமாற்று இல்லார்க்கு இல்லாயின் வாழ்க்கை எனமாற்று தாயினும் இல். இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானா கடை. பெண்ணின் பெருந்தக்க எவளை கற்பினும் திண்மை உண்டாக்கப்படின். தெய்வம் தொழா கொழினும் தொழுவா பேண பெய்யும் மழை. தற்காத்து தற்குணம் பேணி தகு சான்ற சொல்காட்டு சோர்விலால் பெண். சிறை காக்கும் காப்பை எவன் செய்ய மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. பெற்றால் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தளிர் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்லிரோக்கு இல்லை இகழ்வாமுன் ஏற்போல் பீடிநடை. மங்களம் என்ப மனைமாற்றி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. மக்கட்பேறு பெருமாற்றல் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவர் தீண்டா பழிபிடுங்க பண்பிடு மக்கள் பெறின். தம்புரல் என்ப தம்மக்கள் அவர் பொருள் தம் தம் முனியார் வாழும். அமிர்தம் மாற்று இணைய தம்மக்கள் சிறுக்கை ஆளாவிய தூள். மக்கள் முதியோடால் உடலுக்கு இன்பம் மற்றவர் சொற்களில் இன்பம் சுவிக்கு. குழல் இனிது யாழிந்தி என்ப தம்மக்கள் மல்லை சொல் கேளாதவர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். தம்மையும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணிற்கு எல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெருதோர்க்கும் தன் மகனை சார்ந்த நிழல் கெட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் ஆற்றான் கொள்ள சொல். அன்புடைமை. அன்பிற்கும் உண்டு அடை கூர்ந்தால் ஆர்வலர் புன்கண்ணி பூசல் தரும். அன்பிலா எல்லாம் தவகுயார் அன்புடைய என்ப உடற்பொருக்கு. அன்போடு எந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றால் எதுவும் சிறப்பு. அன்பு ஈனும் மார்பு முடியுமே அது நண்பனும் நாடா சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றால் எதுவும் சிறப்பு. அறத்திற்கே அன்பு சார்பு என்பார் யார் மரத்திற்கு மகிய துணை. என்பு இலதனை வேல் போல காயுமே அன்பு இலதன் அறம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை ஒன்பார்க்க மற்றும் மனத்தடை தொற்று. புறத்திருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கன் அகத்திருப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வழியது உயிர்நிலை அகிலோக்கு என்பு தோல் போட்ட உடம்பு. விருந்தோம்பல். இருந்தோம்பி எல்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. விருந்து பொறுத்ததால் தான் உண்டால் சாவம் மரணனும் முயன்ற பற்றென்று. வருவிருந்து வயல்களும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பார்ப்படுதல் என்று. அகனமென்று செயலுரிய முகநமது நல்விருந்து ஓம்புவான் இல். மித்து முடிவெண்ணும் கொள்ள விருந்தோம்பி மிச்சிலும் முஸ்லன் புறம். செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நெழுந்து வானத்தவர்க்கு. இணைத்துணைத்து என்பது விருந்தில்லை துணித்தனை வேள்வி பயன். பரிந்தோம்பி பற்றுற்றம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தள்ளைப்படாதார். உடமையில் நீங்கி மென்மை ஓம்பா மடமை மடமார் கண்ணுண்டு. மோப்ப குழியும் அணிச்ச முகம் திறந்து நோக்க குழியும் விருந்து. இனியவை கூறல். இன்சலால் இளம் அலைப்படிரம் செம்புரு கண்டார் வாய்ச்சொல்.
அகனமந்து ஈதலின் நன்று முகனமந்து இன்சொலன் ஆகப்பெறின். துன்புறுவோன் துவாமை இல்லாகும் யார்மட்டும் இன்புறும் இன்சொலவர்க்கு. பணியுடைய இன்சொலன் அது ஒருவருக்கு அணி எல்லாம் மற்ற பிற. அல்லவை தேயே அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல். சிறுமை நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல். சிறுமையில் நீங்கி என்று மறுமை இன்மை இன்பம் தரும். இன்று இனிதீன்றல் காண்பன் யான் கொலோ வன்சொல் வழங்குவது. இனி உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நன்றி.